வாட்சிட்டே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு வீடியோல உங்களை எங்க கூட்டு வந்திருக்கோம்னா city cars Udumalpet அங்க தான் வந்திருக்கோம். சிட்டி கார்ஸ்னாலே தெரியும், இவங்க மட்டும் தான் உடுமல்பேட்டில் ஃபுல்லா low budget cars பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்னென்ன மாதிரி வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஒரு 4 தரமான low budget cars எடுத்து வந்திருக்காங்க. வெறும் 30,000 35,000 ஸ்டார்ட் ஆகுது வண்டிகள்லாம். வண்டி எல்லாமே என்னென்ன கண்டிஷன்ல இருக்கு, என்னென்ன வண்டி எடுத்து வந்திருக்காங்க ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டா இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள.
போலாம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கேண்ணா.
இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னென்ன வண்டி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறீங்களா?
இன்னைக்கு ஓட்டி பழகுக்கு தகுந்த மாதிரி ஒரு 4 வண்டி வந்திருக்குண்ணா.
ஓகேங்க.
எல்லாருமே ஓட்டி பழகுக்கு தகுந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்குண்ணா வண்டி.
ஓகே ஓகேங்க.
ரொம்பவே லோ பட்ஜெட்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கு. ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைப்னா நல்லா இருக்கு.
ஓகே ஓகேங்க. பார்க்கலாங்களா வண்டி பத்தி?
பார்க்கலாம்.
இந்த வண்டி பத்தி எப்படி சொல்லிடுறீங்களா?
இது 2002 ஆல்டோங்கண்ணா.
2002 ஆல்டோ. ஓகேங்க.
ஆமாங்கண்ணா. இது கேஸ் எண்டாஸோட இருக்குண்ணா.
பெட்ரோல் ப்ளஸ் கேஸ்ல தான் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
டயர் கண்டிஷன்லாம்?
டயர் கண்டிஷன்லாம் ஆவரேஜாக நல்லா இருக்குண்ணா ஓரளவுக்கு.
ஓகே. வண்டி டச் அப் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லைண்ணா, அதெல்லாம் இல்லை. ஓரளவு ஓட்டி பழகுக்கு தகுந்த மாதிரி வண்டி நல்லாவே இருக்குண்ணா.
ஓகே ஓகேங்க. நம்ம எடுக்கிறவங்க ஒரு கேரண்டியாவே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
கேரண்டியாவே கொடுத்துடலாம்ண்ணா, அதெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணா.
ஓகே ப்ரோ. வண்டியோட இன்டீரியர் எப்படி பார்க்கலாங்களா?
வண்டி பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏசியோட இருக்குண்ணா.
ஓகேங்க.
எந்த பிரச்சனையும் நல்லபடியாகவே இருக்குண்ணா.
ஓகே, ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்களா?
ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குண்ணா.
ஓகே. இப்போ நம்ம எடுக்கிறவங்களும் ஒரு நம்பி தாராளமாக எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
அதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம்ண்ணா.
ஒரு ஓட்டி பழகிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல அருமையான வண்டி இல்லைங்களா?
நல்ல வண்டி தான்.
ப்ரோ இப்போ இந்த வண்டி 2002 எஃப்சி எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. ஓனர் எத்தனை ஓனர் வருதுங்க?
ஓனர் தேர்ட் ஓனர் வருதுண்ணா.
தேர்ட் ஓனர்ல இருக்கு.
ஆமாம்.
ஓகேங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
இல்லை, இன்சூரன்ஸ் எனக்கு போட்டுக்கிற மாதிரி தானே.
இப்போ இந்த வண்டியெல்லாம் 2002 எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியெல்லாம் வெளியே மார்க்கெட்ல எவ்வளவு போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
இது இந்த மாடல் எஃப்சி கரண்டோட வெளியில ஒரு ரூபா ஒரு ரூபாய்க்கு மேலே தானே விற்கிறாங்க.
ஓகே ஓகேங்க.
நம்ம வந்து பொங்கலுக்காக நம்ம 90 ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா. அது watch it again உங்களோட சேனல்ல இருந்து வந்தா இன்னும் 10 ரூபா கம்மி பண்ணி ஃபைனலாக 80 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க. 80 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். ஓகேங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போயிட்டோம்னா எவ்வளோ வரைக்கும் பண்ணலாங்க?
ஃபினான்ஸ் உங்களுக்கு பாதிக்கு பாதி பண்ணலாம்னா லோக்கல்ல தானே பண்ண முடியும்.
ஓ, பண்ண முடியாது.
வெளியூர்ல இருந்து உங்களுக்கு பண்றது கஷ்டம் தான்.
இது வந்து லோக்கல்ல மட்டும் தான் பண்ண முடியும்.
லோக்கல்ல பண்ணிக்கலாம்.
அப்பனா ஒரு 40 ரூபா கட்டினா போதும், 40 ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபினான்ஸ் கொடுக்கல இல்லைங்களா?
40 ரூபா கட்டினா போதும், 40 ரூபா ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம்ண்ணா.
சூப்பர். நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்ண்ணா.
இது மாடல் சொல்லுவீங்களா?
இது 2002 800ண்ணா. இது பியூர் பெட்ரோல்ல இருக்குண்ணா.
2002 800. ஓகேங்க. முன்னாடி தான் கொஞ்சம் பெயிண்ட் டச்சப் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், திங்க வேலை கொஞ்சம் இருக்குண்ணா.
ஓகே ஓகேங்க. இது சொல்லுங்க.
இது வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குண்ணா.
ஓகேங்க.
வண்டி பாருங்க, ஓட்டி பழகுறதுக்கு தகுந்த வண்டிண்ணா.
ஓட்டி பழம் இருக்கலாம், நீட்டான வண்டி இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
இது எத்தனை ஓனர் கண்டிஷன்ல இருக்கு இந்த வண்டி?
இது 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்குண்ணா. இப்போ எடுத்தா தேர்ட் ஓனர் ஆகும்ண்ணா.
2 ஓனர் கண்டிஷன். ஓகே ஓகே. இது வந்து பியூர் பெட்ரோல் தான் இல்லைங்களா?
இது பியூர் பெட்ரோல்ண்ணா.
ஓகேங்க. மற்றபடி இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா தான் இருக்கு இல்லைங்களா?
இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குண்ணா. எடுத்து ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணிக்கிட்டாங்கன்னா போதுங்கண்ணா.
ஓகே. இது வந்து normal power normal steering normal door type இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
இதுல ஏசி ஒர்க்கிங் இருக்குங்களா?
இது ஏசி ஒர்க்கிங்ல இருக்குண்ணா. ஏசி கேஸ் மட்டும் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே. இப்போ இந்த வண்டியெல்லாம் 2002 இல்லைங்களா?
இது 2002 மாடல்.
2002 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குங்களா இந்த வண்டிக்கு?
எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இல்லைண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து நீங்க போட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
கரண்ட்ல இல்லைங்க. ஓகேங்க.
இது வந்து நார்மலா வெளியில 55 அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்கண்ணா.
ஓகேங்க.
உங்க சேனல்ல இருந்து வரனால ஒரு 45 ஃபைனல் 40 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
40 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
வாட்ச் டெகைன்ல இருந்து வந்தா ஒரு 40 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம் ஃபைனல்.
Super super. நம்ம அடுத்த வண்டி பார்க்கலாங்களா?
பார்த்துடலாம்ண்ணா. இது 98 மாடல் 800ண்ணா.
98 800. ஓகேங்க.
ஆமாங்கண்ணா. இது இன்ஜின்லாம் நல்லா இருக்குண்ணா.
ஓகேங்க.
இது கோயம்புத்தூர் நம்பர் வண்டிங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
வண்டி ஓட்டி போனாலும் இதுவும் நல்ல வண்டிண்ணா.
டயர்லாம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, ஆவரேஜான கண்டிஷனில் இருக்குண்ணா டயர்லாம்.
ஓகேங்க.
இது தேர்ட் ஓனர் வண்டிங்கண்ணா.
தேர்ட் ஓனர்ல தான் இருக்கு.
ஆமாங்க.
ஓகேங்க. இந்த வண்டியும் இன்ஜின் கண்டிஷன்லாம் நல்லா தான் இருக்கும்.
இன்ஜின் கண்டிஷன் இருக்கும். அதே மாதிரி எடுத்து ஒரு ஜெனரல் சர்வீஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குண்ணா.
ஓகே ஓகே. உங்க அட்வைஸ் என்னன்னா எடுத்து ஒரு ஜெனரல் செக் பண்ணிட்டு வண்டி நீட்டாக வச்சுக்கலாம் இல்லைங்களா?
வண்டி நீட்டாக வச்சுக்கலாம்ண்ணா.
ஓகே ப்ரோ. இந்த வண்டிக்கு இப்போ வெளியே மார்க்கெட் என்ன போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
இது வெளியே ஒரு 45 அந்த மாதிரி கொடுக்குறாங்கண்ணா. நம்ம ஒரு 40 38 ரூபாய்க்கு நம்ம சேனல்ல இருந்தா 38 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகேங்க. 38 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் லாஸ்ட் இயர் தானே முடிஞ்சுச்சு.
ஓகே.
அதனால நீ எடுத்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும்.
ஃபைனலாக 38 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஃபைனலாக 38 ரூபாய்க்கு கொடுத்துடலாண்ணா.
அடுத்த வண்டி பார்த்தலாங்களா?
பார்த்துடலாண்ணா. இது 2002 800ண்ணா.
2002 800. ஓகேங்க.
ஆமாங்கண்ணா. இது எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குண்ணா.
எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்கு.
ஆமாம், எஃப்சி இன்னும் 3.5 வருஷத்துக்கு கரண்ட்ல இருக்குண்ணா.
ஒரு சின்ன சின்ன இது மட்டும் டச்சப்லாம் பண்ண வேண்டியது இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. சின்ன சின்ன வேலை இருக்குண்ணா.
ஓகேங்க.
இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குண்ணா. பாடி ஆவரேஜ் தானா.
ஓகே ஓகேங்க. மற்றபடி நம்ம எடுக்கிறவங்களுக்கு ஒரு இன்ஜின் வைஸாக எந்த ஒரு இது இல்லாமல் கேரண்டியாக கொடுத்துடலாம் இல்லைங்களா?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கேரண்டியாக கொடுத்துடலாண்ணா.
ஓகே ப்ரோ. இன்டீரியர் பார்த்தலாங்களா?
பார்க்கலாம்.
இது நார்மல் ஸ்டேரிங், நார்மல் டோர் type இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
இல்லை இன்டீரியர் நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
இன்ஜின் நீட்டாக இருக்குண்ணா.
ஒரு ஓட்டி பரவாயில்ல, ஒரு அருமையான வண்டி இல்லைங்களா?
ஓட்டி போனதுக்கு கொஞ்சம் நல்ல மாடலாக பார்த்தாங்க. இது நல்ல வண்டிங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
இது நார்மலாக வெளியில ஒரு 60 ரூபா 55 அந்த மாதிரி கொடுக்குறாங்கண்ணா.
ஓகேங்க.
நம்ம சேனல்ல இருந்து வந்து ஃபைனல் ஒரு 50 ரூபாய் கொடுத்துடலாம்ண்ணா.
50 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இது 2002
ஆமாம். இது 2002 மாடல்.
எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு.
எஃப்சி வந்து இன்னும் 3 வருஷத்துக்கு கரண்ட்ல இருக்குண்ணா.
எஃப்சி 3 வருஷம் கரண்ட்ல தான் இருக்கு.
ஆமாங்க.
ஓகே. ஃபைனல் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் இல்லைங்களா?
இது ஃபைனல் நம்ம சேனல் வந்து 50 ரூபாய் கொடுத்துடலாம்.
சூப்பர்.
வெளியில ஒரு 60 ரூபா ரேஞ்சில் கொடுக்குறாங்க. நம்ம சேனல் வந்து 50 ரூபாய் கொடுக்கலாம். ஓகே.
பார்த்த வண்டி எல்லாமே ஒரு 40 ரூபா 50 ரூபா ரேட்ல தான் இருக்குங்க.
ஆமாங்க.
இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போக முடியுங்களா?
ஃபைனான்ஸ் போடலாம்னா, ஆனால் அதே மாதிரி பாதிக்கு பாதி உள்ளூர்ல இருந்தா போடலாம். இந்த லோக்கல்ல இருக்கவங்களுக்கு போடலாம். வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு அங்க போய் அவங்க போட்டுக்கிற மாதிரி இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே. நம்ம சைட்னா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரது லோக்கல்ல தான் பண்ணி தந்துக்கலாம்.
ஆமாம். இங்க லோக்கல்ல இருந்து மட்டும் தான் பண்ணி தராங்க.
ப்ரோ, இவ்வளோ நேரம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி ஜி.
நம்ம சேனல்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ அல்லது நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா ஜி. நம்ம சேனல்ல இருந்து வந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி தரோம் ஜி.
ஓகேங்க.
இதே மாதிரி நியூ இயருக்கு நிறைய ஆஃபர் போட்டிருந்தோம். அதெல்லாம் நிறையவே வித்துருச்சு.
ஓகே ஓகே.
இப்போ பொங்கலுக்கு இந்த மாதிரி போட்டிருக்கோம்ண்ணா.
சூப்பர் ப்ரோ. நம்ம சேனல்ல இருந்து வந்தாங்கன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணி தர முடியுமோ பண்ணித்தாங்க.
நம்ம watch it again சேனல்ல இருந்து வந்தா எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இன்னும் கம்மியாவே பண்ணி தரோம் ஜி. நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கு. நேர்ல வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எடுங்க. ஃபுல்லா செக் பண்ணி கூட எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே. ஓட்டி பழகிறதுக்கு நல்லா ஜம்முனா.
ஓட்டி பழருக்கு நல்ல வண்டி.
Super. Thanks bro.
Thanks.